குன்னூரில் 1992ஆம் ஆண்டு பள்ளிப்படிப்பை முடித்த பழைய மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் பழைய நினைவுகளை பகிர்ந்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் TTK சாலையில் CSI நடுநிலைப் பள்ளி உள்ளது. பழங்கால இந்த பள்ளியில் 8ஆம் வகுப்பு வரை மாணவ மாணவிகள் படித்து பலரும் பல்வேறு இடங்களில் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 1992ஆம் ஆண்டு இந்த பள்ளியில் பள்ளி படிப்பை முடித்த பழைய மாணவ மாணவிகள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது தாங்கள் படித்த பள்ளியின் வகுப்பு அறைகளில் அமர்ந்து பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். மேலும் தற்போதுள்ள ஆசிரியர்களிடம் உரையாற்றினர். தேவையான மேலும் இந்த பள்ளிக்கு சேர் உட்பட பல்வேறு பொருட்களை இவர்கள் வழங்கினர். இனிவரும் காலங்களில் வருடத்திற்கு ஒருமுறை மீண்டும் பழைய மாணவர்களை ஒருங்கிணைத்து பள்ளிக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்கி தருவதாக உறுதியளித்தனர். பின்பு அனைவரும் ஒன்றாக இணைந்து புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்து ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். நீண்ட நாட்களுக்கு பிறகு நண்பர்களை சந்தித்தது வாழ்க்கையில் மறக்க முடியாத நினைவாக இருந்ததாகவும் தெரிவித்தனர்.
நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தாங்கள் மனமுவந்து எங்கள் பள்ளிக்கு அன்பளிப்பாக 15 சேரை வழங்கியதற்கு எங்கள் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் எதிர்வரும் நாட்களில் நீங்கள் அதிகமாக எங்கள் பள்ளிக்கு வந்து எங்களுடைய பள்ளியின் செயல்பாடுகளில் நீங்களும் பங்கு பெற்று எங்களோடு வந்து பணியாற்றும்படி உங்களை மிகவும் அன்போடு அழைக்கிறேன்.